வணக்கம். பொறியாளர் குமரேசன் Kaniyurலேருந்து இந்த வீடியோவை பதிவு பண்ணுறாங்க. நம்ம வந்து இப்போ போர்வெல் போட்டால் அந்த போர்வெல்லில் எவ்வளோ தண்ணி வருது அப்படின்னு போர்வெல் அந்த ட்ரில் பண்ணுறவங்க சொல்லுவாங்க. 1 இன்ச்சு தண்ணி வந்துருச்சு, 2 இன்ச்சு தண்ணி வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அந்த 1 இன்ச்சு தண்ணி 2 இன்ச்சு தண்ணின்னு அவங்க சொல்கிறாங்களே, அது எதை வச்சு அவங்க 1 இன்ச்சு தண்ணி கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போருக்கு போரு வேறுபடும். தண்ணி வந்து ஒரு ஹவருக்கு வந்து எவ்வளோ தண்ணி ஊறுது, அதுதான் அது வந்து ஈல்டுன்னு சொல்லுவோம். அப்படி அந்த ஈல்டு தண்ணி இதை வந்து போர் ட்ரில் பண்ணும்பொழுது தண்ணி வந்து வெளியே பொங்கி வெளியில் வரும் பார்த்தீங்களா, அதை வந்து we notch அப்படின்னு சொல்லுவோம். அந்த 90 டிகிரியில் வந்து இருக்கக்கூடிய அந்த வி, அந்த வியில் கீழேருந்து ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு இன்ச் உயரத்துக்கு தண்ணி வந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணியோட அளவு வந்து நம்ம டிரைவ் பண்ண முடியும்.
என்னோட கேமரா.
இதுக்கு வந்து நம்ம நார்ச் ஃபார்முலா இருக்குது. அந்த சைஸு தண்ணி வந்து எவ்வளோ குவான்டிட்டி ஆஃப் Water வந்து டிஸ்சார்ஜ் ஆகுது அப்படிங்கிறத டிஸ்சார்ஜ் கால்குலேஷனுக்காக ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம டிஸ்சார்ஜை வந்து பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த we notch degree வந்து 90 டிகிரி, அந்த Q ஈக்குவலுங்கிற அந்த ஃபார்முலாவை நீங்கள் பயன்படுத்தி டிஸ்சார்ஜ் வந்து எவ்வளவுன்னு கால்குலேட் பண்ணலாம். இந்த கெச்சுங்கிறத வந்து வேரியேஷனாக நீங்கள் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே ஃபிக்ஸ்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த குவான்டிட்டி வந்து நம்ம எவ்வளோ டிஸ்சார்ஜுங்கிறது கிடைக்கும். இதை வந்து நம்ம அப்ராக்சிமேட்டாக எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா 1 இன்ச் தண்ணின்னு சொன்னாங்கன்னா 600 லிட்டர் பர் ஹவருக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் அதனுடைய ரீசனாக இருக்குது. இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பை, நன்றி.